Hello friends, welcome to my channel. இப்போ வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட கிச்சன், பெட்ரூம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், எப்படி நான் ஆர்கனைசிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு டென் டென் மந்த்து கிட்ட ஆகுது. பாப்பா பிறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் அவ்வளோவா நான் கேர் பண்ணுறதில்ல, வீட்டையும் க்ளீன் பண்ணுறதில்ல. ஸோ இப்போ வந்து பாப்பாவுக்கு டென் மந்த் ஆனதுனால இப்போ கொஞ்சம் ஃப்ரீயானதுனால வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ நான் ஆரம்பிச்சிட்டேன். வீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் க்ளீன் வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ரொம்ப மோசமாக ரொம்பலாம் டஸ்ட்டுலாம் படிஞ்சு போய் கிட்டத்தட்ட ஒரு டென் மந்த் இல்லையா, ரொம்ப டஸ்ட்டு படிஞ்சு போயிட்டு ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருந்தேன். இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கவுண்டர் மார்னிங்கும் சமைச்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கும் சமைச்சு முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ டைமில் வந்து பார்த்திங்கன்னா சிங்க்கில் கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்ததுனால அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. சிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நைட் டைமில் பாத்திரத்தெலாம் அப்படியே போட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்மெல்லு வரும். காலைல நம்ம எழுந்து வரப்போய் மைண்ட் அப்செட் ஆகிடும் பாத்திரத்தெலாம் பார்த்த உடனே. ஸோ நான் நெக் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே சிங்க்கில் வந்து பாத்திரம் வச்சுருக்கவே மாட்டேன். எல்லாத்தையுமே வந்து நான் வாஷ் பண்ணிவிடுவேன். வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக சிங்க்கெல்லாம் கழுவி விட்டுட்டு பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கழுவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாத்திரத்தெலாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம கழுவிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம சின்ன பாத்திரத்தை கழுவுனீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அந்த மலைப்பே தெரியாது. இப்போ அந்த பாத்திரம் கழுவுற மலைப்பு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுற ஒர்க் வந்து ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் கிச்சன் பெட்ரூம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதனால தான் இது வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போடலான்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நீங்கள் பாத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்த்து வச்சுக்கிட்டு நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா ரொம்ப மலப்பாயிடும். ஸோ அந்த தப்பை மட்டும் எப்போவுமே பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரம் இருக்கும்போது தேய்ச்சி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மலப்பும் தெரியாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுற வந்து ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாகிடும். நம்ம பார்த்திங்கன்னா எந்த ஒர்க் ஒரு பண்ணாலுமே நம்ம அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ட்ரெஸ்ட்டோட பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த மலைப்பே தெரியாமல் ரொம்ப கொஞ்சம் ஈஸியாகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ண தான் வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக்காக வந்து பார்த்திங்கன்னா சரியாக நான் வீட்டில் இல்லாதனால அம்மா வீட்டுக்கு போயிட்டனால ரொம்ப வந்து சிங்க்கு அடுப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அழுக்காயிடுச்சு. ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் தனியாக எதுவுமே ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன். நம்ம பாத்திரம் தொப்பில் தேய்ப்போம் இல்லையா, விம்பார் சோப்பு, அதை போட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிடுவேன். க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னு நீங்கள் வந்து சில பேர்லாம் தொடச்சி எடுப்பாங்க. ஸோ தொடச்சி எடுத்தால் நம்ம க்ளீன் பண்ண ஒரு ஃபுல்ஃபில்லே இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஊற்றியே கழுவிடுவேன்.
என்னுடைய கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டின்றதுனால நான் வந்து பக்கத்தில் எதுவுமே எந்த பொருளுமே வச்சுருக்க மாட்டேன். குடிக்கிற தண்ணி மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடம் வச்சுருப்பேன்.
அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து வேறு ஏதாவது நம்ம சிந்திருச்சு அப்படின்னா அந்த நிமிஷமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கழுவி தொடச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப வந்து ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் கம்பினார் போட்டு தேய்ச்சாலுமே ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நமக்கு ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி வரும். ஸோ உடனே நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வேலையும் ஈஸியாக இருக்கும், நமக்கு வேலை செய்கிற அந்த மலப்புமே தெரியாமல் இருக்கும். ஸோ இந்த டிப்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம வேலை செய்கிறது அந்த மலப்பு தெரியாமல் நமக்கு வந்து ஈஸியாக நம்ம வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிச்சிடலாம். இந்த டிப்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். என்னோடய சேனலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிச்சன் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் நான் இதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஐடியா அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் ஐடியாஸ் ஏதாவது இருந்தால் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கிச்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானுமே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். Thank you.
அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்புக்கு மேலே வந்து நம்ம சமைக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கறை அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிஞ்சிருக்கும். அதையுமே நம்ம அடுப்பு தேய்க்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதையுமே சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுவுமே ரொம்ப நல்லா க்ளீனாக ஆகிடும். நான் எப்பவும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே சமைச்சு முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே நைட் ஆச்சுன்னா சமைச்சு முடிச்சுட்டு அடுப்பு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு சிங்க்கில் பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி போட்டு தான் நான் தூங்க போவேன் எப்போவுமே பார்த்திங்கன்னா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அடுப்பெல்லாம் ஃபுல்லாக கழுவி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டெய்லி சமைச்சு முடிச்சுட்டு நைட்டு அடுப்பை வாஷ் பண்ணிவிடுங்க மறக்காமல். பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நமக்கு புதுசு போல் புதுசு மாறாமல் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிங்க் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒன் வீக்காக வந்து சரியாக பார்த்திங்கன்னா வீட்டில் நான் இல்லாதனால சரியாக வாஷ் பண்ணவே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ தான் வீட்டிலேருந்து வந்ததுனால சிங்க்கு ஃபுல்லாக வந்து நல்லா கம்பினார் போட்டு தேய்ச்சி முடிச்சிட்டேன். இப்போ வந்து அந்துருண்டை இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம தூ மாமனார் தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சமைப்பாங்க. ஸோ அதனால தான் சிங்க் அடுப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருந்துச்சு. சிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்துருண்டை இருக்கு இல்லையா, நம்ம துணிக்கெலாம் வைப்போம் இல்லையா, கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு அந்துருண்டை நைட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு போட்டால் போட்டு வச்சிங்க அப்படின்னா வந்து ஸ்மெல்லும் வராது, கரப்பாம்பூச்சி வராது. Thank இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you for வாட்சிங் my videos. Thank you to all.